எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களோட நான் தொடர்புக்கு வரேன். என்னை பாதித்த ஒரு விஷயம் கடந்த வாரம் நடந்தது. இருந்தாலும் அதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு ஒரு சந்தோஷம். என்ன காரணம்னா, ஏன் இப்படி நிகழ்றது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல ஓரறிவு கொண்ட ஜீவராசியிலிருந்து ஆறறிவு என்ற பகுத்தறிவையும் கூட சேர்த்து உள்ள மனிதன் வரைக்கும் பயப்படுகிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா மரணம்தான். இந்த மரணம் ஏன் வருகிறது அப்படிங்கிறது தான் மிக மில்லியன் டாலர் கேள்வி. இது இந்த பதிவை ஏன் உங்களோட நான் தொடர்பு கொள்ள வேண்டியதா இருக்கு அப்படின்னா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. கடந்த வாரத்துல வந்து இந்த ராஜேஷ்ங்கிற ஒரு நடிகர் இறந்துட்டாருன்னு நீங்கெல்லாம் பேப்பர்ல பத்திரிகையில பாத்தீங்க, தொலைக்காட்சிகள்லையும் நீங்க பாத்தீங்க, பல ஊடகங்கள்லையும் நிறைய செய்திகள் வருது. இத்தனைக்கும் அவர் வந்து மருத்துவ குறிப்புகளை நிறைய சொல்லக்கூடியவர். அந்த மருத்துவ குறிப்புகள் மாதிரியே தன்னுடைய உணவு முறையை மாற்றிக்கொண்டவர். சொல்ல போனா அவரும் ஒரு பெரிய அரிய மருத்துவர். நூறு வருஷம் வாழலாம், இருநூறு வருஷம் வாழலாம்னு சொல்லக்கூடிய ஒரு அரிய மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளர்லாம் அவர் அவரோட பேட்டி எடுத்து அதை வீடியோவில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஓம் சரவண பவாங்கிறது தான் அவருடைய வீடியோ ஒன்று வந்துட்டு இருந்தது. அதுல வந்து அவர் கூட பழகின அந்த ஒரு டாக்டர் வந்து வீடியோ போடுவார். இவரும் அவரும் கலந்துரையாடல் பண்ணுவாங்க. அதில் மிக ரொம்ப அருமையான கேள்வியெல்லாம் அவர் கேட்பாரு, இவர் பதில் சொல்லுவார். ஆச்சரியமா இருக்கும். இல்லை என்ன விஷயம்னா, அந்த டாக்டர் வந்து நன்னீர்னு ஒரு நீர் கண்டுபிடிச்சாராம். அவர் என்ன சொல்றாருன்னா, சாப்பாட்டுல ஒரு சொட்டு விட்டீங்கன்னா உங்க ஆயுள் கூடுங்கிறார். இந்த பகுத்தறிவு உள்ள மனிதன் வந்து இந்த பேட்டரெல்லாம் நம்ப மாட்டான். என்ன மாதிரி இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரி அருவருப்பாக தான் அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் அது சரி, மருத்துவங்கன்னு சொல்றதுனால நானும் அதை பார்த்தேன். என்னுடைய பேஷண்ட் ஒருத்தர், அவர் இங்கே கடைசி இடத்துல இருக்கார், கீழே இருக்கார், இந்தியாவின் கீழ்ப்பகுதியில் இருக்காரு. அவர் அவர் என்கிட்ட வந்து குணமாயிட்டார் அவர் சுகருக்காக. அப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, பட் அவர் என்னோட தொடர்புக்கு வரதில்லை. இருந்தாலும் நான் அவர் சொன்ன விஷயத்த சொல்லியிருக்கிறேன். அவர் கடைசியில என்ன பண்ணாருன்னா, அவரும் நன்னீர் வாங்கி குடிச்சேன்னு சொன்னார். அது ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் ஒரு கேன்.
இதெல்லாம் குடிச்சு மரணத்தை தள்ளி போட முடியுமா? அறிவுள்ள யாராவது யோசிக்கிறாங்களா? யாரும் யோசிக்கிறதில்ல. இந்த மரணம்ங்கிறது வந்து நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. நான் வந்து தெளிவா நிறைய வீடியோக்களை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். எந்த நேரம் வரும்னே சொல்ல முடியாது. அது வந்து மரபணு ரீதியானது, ஜீன் ரீதியானது. கடவுளுடைய படைப்பிலேயே மரண தேதியை குறிச்சு தான் வெளியே அனுப்புறான். நீங்க ஒரு பிரசவத்தை சிசேரியன் மூலியமா எடுக்கணும்னா அந்த குழந்தையினுடைய அந்த விதி வந்து அந்த சிசேரியன்ல அந்த சிசேரியன் பண்ணி தான் எடுக்கணும்னு விதி இருந்தா தான் நீங்களே எடுக்க முடியும். அந்த சிந்தனை உங்களுக்கு வரும். நீங்க முன்கூட்டியே நல்ல நேரம் பார்த்து எடுக்கலாம் நீங்க முடிவு பண்ணா ஏற்கனவே அது விதிக்கப்பட்டதா இருக்கணும். இல்லைன்னா உங்களால எடுக்க முடியாது. இல்லைன்னா டாக்டர் வந்து ஆப்ரேஷன் இப்ப பண்ண வேணாம் பாரு, நீங்க ஆபரேஷன் பண்ணி எடுக்க முடியாது, சிசேரியன் பண்ண முடியாது. இதுதான் விதிங்கிறது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நபிகள் நாயகத்துக்கு முன்னால போய் ஒருத்தர் கேட்கிறாரு, விதின்னா என்னன்னு கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? நேரா நில்லுங்கிறாரு. அந்த நபர் நேரா நிக்கிறாரு. ஒரு காலை மடக்கி நில்லுங்கிறாரு, ஒரு காலை மடக்கிட்டாரு, இன்னொரு காலை மடக்குங்கிறார் நபிகள் நாயகம். அது எப்படி முடியாதேங்கிறாரு. அதுதான் விதி. உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஆனா உங்களால் வந்து அதை வெல்ல முடியாது. அது வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வந்துடும். இதுல பல விதமா இருக்கு சார். இதுல நீங்க நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப நீங்க நீங்க கேட்கலாம், வயசாகி போறது எல்லாம் ஓகே ரைட்டு. இப்ப இவர் இறந்த பிறகுதான் இவர் என்னென்ன உடல் ரீதியான கோளாறுகள் இருக்குன்னு இவருக்கு தெரியும். இவர் வந்து வீடியோ போட்டிருக்காரு, இவ்வளவு வீடியோ போட்டிருக்காரு. அந்த மருத்துவத்துல இருக்கிற மாதிரி தான் அவருடைய ஆகாரமும் சாப்பிட்ருக்கேன் அப்படிங்கிறாரு. அவர் இப்போ உயிரோடு இருக்கும்போது பேசின கடைசி வீடியோலாம் இப்போ வந்துட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவர் சொல்றதா தான் சொல்றாரு. அந்த கடைசி வீடியோங்கிறதுல தான் அவர் நிறைய விஷயம்லாம் சொல்றாரு. நான் உணவு முறை இப்படிதான் பின்பற்றேன், ஒரு கருமும் இல்லை, ஒரு இளவும் இல்லை, அவ்வளவுதான். வரும் ஏதாவது ஒரு நோயை உங்களுக்கு கொடுத்து கடவுள் உங்களை தூக்கிடுவான். ஒரு மலை மரத்துல வந்து இலையுதிர்காலம்னு ஒன்று வரும். அப்ப அந்த இலையெல்லாம் உதிர்ந்துரும். அந்த மாதிரிதான் மனிதனுடைய வாழ்க்கையும். அதாவது பிறத்தனை அழிதல் தான் வந்து மறுபடியும் பிறப்புக்கு அடிப்படையா இருக்கு. காசு செலவழிச்சாதான் மறுபடியும் சம்பாதிக்க ஆரம்பிப்போம். செலவழிக்காத நீங்க இருக்கவே முடியாது. அப்ப சம்பாதிச்சாகணும். அப்ப முதல் கட்டம் தெரியாதப்ப அந்த இரண்டாம் கட்டம் கஷ்டமா வருது. நான் சொல்றது சும்மா சிலேடியா சொல்றேன், உங்களுக்கு புரிஞ்சா சரி, புரியலன்னா சரி. நான் என்ன சொல்றேன், மரணம் நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. சரி, இப்ப நீங்க கேட்கலாம், ஆக்சிடென்ட் ஆகுது அது என்னன்னு கேட்கலாம். அதுவும் நிச்சயிக்கப்பட்டது தான். இது வந்து மரபணு உடல் ரீதியான செல்களால் நிச்சயிக்கப்பட்டது, அதில் குறிக்கப்பட்ட ஒன்று. அது வந்து மூளையால் நிச்சயிக்கப்பட்டது. நீங்க பார்ப்பீங்க, நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். நீங்க நல்லா கூர்ந்து கவனிக்கணும் சார். அந்த அறிவு வேணாம். அந்த அறிவு இருந்தால் தான் இதெல்லாம் நான் சொல்றது புரியும், இல்லைன்னா புரியவே புரியாது. கொஞ்சமா நெஞ்சு வலிச்சதுன்னா அவர் என்ன சொல்றாரு, ஒரு சொக்கலிங்கம்னு ஒரு மருத்துவர் இருக்காரு. அவர் வந்து இதய நோயில ஸ்பெஷலிஸ்ட். அவர் மெட்ராஸ்ல இருக்காரு. அவரும் அடிக்கடி வீடியோ போடுவார். கையில எப்பவுமே ஒரு குச்சி கம்பெல்லாம் வச்சிருப்பாரு. என்னென்னமோ அவரு சொல்லுவார், எலாஸ்டிக் மாதிரி. அது அவர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, மகிழ்ச்சியா இருங்க.
உங்களுக்கு இருதயத்துல எந்த அடைப்பும் வராது. சார் ரைட், இருதயத்துல அடைப்பு இல்லை சார், இருதயம் நல்லாவே இருக்கு, எப்படி மரணம் வரும்? வரும். தேவையான போது மரணத்தை அது கொண்டு வந்துடும் சார். நீங்க என்னதான் ஐடியா பண்ணாலும் அவர் சொல்றாரு மகிழ்ச்சியா இருங்க. மகிழ்ச்சியா எப்படி இருக்க முடியும்? மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய காலகட்டமா இது? எந்த காலத்திலையும் மகிழ்ச்சி வராது, யாருக்குமே வராது. மகிழ்ச்சிங்கிறது பிறவிலேயே வராது. பிறவியில வந்த மகிழ்ச்சியை காலி பண்றதுக்கு தான் இவ்வளோ சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் வருகிறது. ஒரு மனிதன் நிம்மதியா வாழ முடியுமா? ஒரு நாள், ஒரு ஒரு நிமிஷம். சந்திரபாபு பாடுறாருல ஒரு படத்துல, கவலை இல்லா மனிதன்ல பாடுறாருல, ஒரு நாள் ஏனும் கவலை இல்லாமல் இருக்க மறந்தாய் மானிடனேன்னு பாடுவார். ஒரு நாள் கவலை இல்லாத இருக்க முடியுது. பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான். ஒரு நாள் ஏனும் கவலை இல்லாமல் இருக்க மறந்தாய் மானிடன். கவலைகள் இருந்துகிட்டே இருக்கும் சார். நான் என்ன சொல்றேன்னா அதை தெரிஞ்சு தள்ளி வச்சுட்டு போங்கன்னு தான் சொல்றேன். நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும்னா மகிழ்ச்சியா இருக்கணும்னா முதல் என்ன வேணும்? சிரிச்சுக்கிட்டே இருக்கிறத. நம்ம என்ன பைத்தியக்காரனா? பணம் வேணும் இல்லை சார். பணம் தானே இந்த உலகத்துல பிரதானமா நிக்குது. அதனால தானே கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் பாடினார், எங்கே தேடுவேன் பணத்தை எங்கே தேடுவேன், திருப்பதி உண்டியலில் சேர்ந்து விட்டாயே, திருவண்ணாமலை கோபுரம் குகை புகுந்தாயன்னு வரிசையா பாடிட்டே வருவார். கிண்டி ரேசில் நீ நுழைந்து விட்டாவே அண்டின பேரை ரெண்டும் செய்யும் பணத்தை எங்கே நான் தேடுவேன் பாடு. பணம் சம்பாதிக்கிற முயற்சி யாருக்காவது இருக்கா? சரி, இப்ப இதுக்கு இந்த விஷயத்துக்கு வரலாம். ராஜேஷனுடைய மரணம் அவர் என்ன பணம் இல்லையா? அதெல்லாம் நிறைய இருக்கு, நிறையவே பணம் இருக்கு. வசதியான வசதியான மனிதர் அவர். அவர் வீடெல்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. அவர் மரணத்துக்கு முன்னால எங்க நான் என்னை புதைக்கணும், சமாதியில வைக்கணுங்கிறதெல்லாம் அவர் ஏற்கனவே சமாதி கட்டிட்டாராம். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால கட்டிட்டாராம். இதெல்லாம் ஒரு விளம்பரத்துக்கு தான் சார் ஆகும், எதுக்குமே ஆகாது. உங்களுடைய வாழ்க்கையை எளிமையா அமைச்சுக்காங்க. மரணம் வர நேரத்துல போய் சேர்ந்துருங்க, அவ்வளவுதான் நான் சொல்றது. சர்க்கரை சர்க்கரைக்காக போட்ட இந்த பதிவுகள் வந்து இதற்காக உதவுதுங்கிறது எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. மரணத்தை ஏத்துக்கிறதுக்கு கத்துக்கங்க சார். உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு நாள் குறிக்கிறான்னா அது மரண நாள் கிடையாது. நீங்க தப்பிச்சும் வரலாம், இல்லை அங்க உங்களுக்கு மாலை போடுற சீனும் வரலாம். வாழ்க்கையே அந்த மாதிரி தான். நான் என்ன சொல்றேன், கடைசி கட்டத்துல சிவாஜி கணேசன் வந்து அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. எல்லாரையும் பார்ப்பார், விட்டுட்டு போறமேன்னு ரொம்ப நடுங்கிடுவார். அப்புறம் ஆப்ரேஷன் சக்சஸ் ஆகி வந்துருவாருங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா அது வரைக்கும் அவர் யோசிப்பார், யார் யாருக்கு என்னென்ன செஞ்சுட்டு போறோம், செய்யாத போறோமா அப்படின்னு கவலையோட போவார். அந்த மாதிரி வாழ்க்கைங்கிறது அப்படிதான். இப்ப நான் என்ன சொல்றேன், நோய் வருது, இப்ப சர்க்கரையே வருது பாரு, நான் குணப்படுத்திருக்கேன் நிறைய பேர். இப்ப கடைசியால கடைசி ஒரு வீடியோல நான் பேசுனது கூட ஒரு ஐம்பது பேரை அறுபது அறுபது பேரை தான் பார்த்துருக்காங்க. ரொம்ப மனசு விட்டு தான் நான் அதை போறதையே நிறுத்திட்டேன். என்ன சார் அநியாயமா இருக்கு. முன்னூத்தி ஐம்பது இருந்த சர்க்கரை இப்ப நூத்தி அறுபது நூத்தி அறுபத்தொன்பது வந்திருக்காங்க. இந்த டைம் நூத்தி அறுபத்தொன்பது வந்திருக்காங்க. ஹெச்பிஎன்சி போட சொல்லியிருக்கேன் இந்த வாரம். போட்டு அது நார்மல் இருந்ததுன்னா அப்படியே கண்டினியூ பண்ணாங்க. ஒரே சிட்டிங் தான் என்கிட்ட வந்தாங்க, குணமாயிட்டாங்க. முப்பத்தாறு வயசு பெண்மணி குணமாயிட்டாங்க. இந்த மாதிரி ஏராளமான பேர்த்த நான் குணம் பண்றேன் சார். நம்பிக்கை இல்லை, யாருக்கும் நம்பிக்கை இல்லை. இப்ப ராஜேஷே அவ்வளவு வீடியோ போறாரு, அவசியமே இல்லை சார். உங்களுக்கு என்ன தேவையோ சாப்பிடுங்க, உடல் கேட்கும்.
நீங்க சாப்பிடணும். வயிறு கேட்கும், இந்த உணவு வேணும்னு கேட்கும். ஏன்னா உடல்ல எந்த சத்துக்கள் இல்லையோ அந்த சத்துக்களுக்கு உண்டான உணவு ஏற்கனவே நீங்க பதிவு பண்ணிருக்கீங்க. இப்போ ஒரு கோதுமை உப்புமா சாப்பிட்றீங்கன்னா அந்த கோதுமை உப்புமாவில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் வந்து உங்க உடம்புல பதிவாயிருந்தா தான் நீங்க சாப்பிட முடியும். இப்ப நீங்க சைவ பிரிவரா இருக்கீங்க, நீங்க அசைவ உணவு சாப்பிட முடியாது அப்படின்னா அந்த உணவுகள் உங்க மூளை பதிவு பண்ணல, உங்க வயிறும் பதிவு பண்ணல, அதனால நீங்க அதை சாப்பிட முடியாது. அப்ப சாப்பிடக்கூடிய உணவுகள் நீங்க சாப்பிடணும். அந்த உணவுகள் தான் சர்க்கரை குறையும். அவர் இவ்வளவு அறிவாளியா இருக்கிறவர், இவ்வளவு புத்திசாலியா பேசுறவர், அவர் சொக்கலிங்கம் சார் சொல்றாரு, ஒரே ஒரு ஆஸ்பிரின் இருந்தா அவரை காப்பாத்திருக்கலாம். நூறு சதவீதம் முடியாது. அவருக்கு நான் திருப்பி சொல்றேன், நீங்க பத்து ஆப்ரி ஆஸ்பிரின் போட்டா கூட காப்பாற்ற முடியாது. அது நேரம் வந்துருச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் ஏற்கனவே முத முதல்ல பதிவு பண்ணியிருக்கேன். பன்னீர்செல்வம் முன்னாள் முதல்ல முதல்வர் அவர், அவருடைய மனைவி வந்து ஜெம் ஹாஸ்பிட்டல் தான் சேர்த்துருந்தாங்க மெட்ராஸ்ல. ரிலீஸ் பண்ணிட்டாங்க அந்த அம்மாவை, நீங்க போலாமா, டிஸ்சார்ஜ் ஆயிட்டீங்க, உடல் பரிபூர்ண குணம்ட்டாங்க. அந்த அம்மா பே எல்லாம் படுக்க எல்லாம் பே பே இதெல்லாம் சுருட்டி வச்சுட்டது, துணிமணி எல்லாம் எடுத்துட்டது, அந்த பெட்டெல்லாம் எடுத்துட்டது. எடுத்துட்டு கிளம்புற நேரத்துல சரி ஒரு பத்து நிமிஷம் அந்த வெயிட்டிங் டிரைவருக்காக ஏதோ வெயிட்டிங்னு உட்காந்துருக்காங்க. உட்கார்ந்தோடனே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கேன்னா அப்படியே மயங்கி விழுந்து இறந்துட்டாங்க ஹாஸ்பிட்டல்லையே. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? மருத்துவர்கள் ஒன்றும் கடவுள் இல்லையே. மர சார் நைட்டு தூ அதுதான் வள்ளுவர் சொல்றாரு, தூங்கும் போது சாக்காடுங்கிறாரு. அதாவது நீங்க தூங்குனீங்கன்னாவே மரணிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க எழுந்து பார்த்தாதான் நம்ம வீடு நம்ம கணவன் மனைவிங்கிறதெல்லாம் தெரியும். இறைவன் கொடுத்த அற்புத கொடை வந்து தூக்கம் தான். அன்றாடம் உங்களுக்கு மரணத்தை கொடுக்குறான். நீங்க எதுக்கு சார் மரணத்தை பத்தி பயப்படணும்? ஏதாவது செஞ்சு இந்த உடலை காப்பாத்தலாம்னு நினைக்கிறது வந்து எவ்வளவு தவறான விஷயம். செய்ய முடியாதுங்க. இப்ப சர்க்கரையே நான் வந்து ஈஸியா குணம் பண்றேன் சார். எவ்வளோ எவ்வளோ பேர் நான் வீட்டுக்கு வெளியில போர்டு வச்சிருக்கேன், ஒருத்தர் கூட போன் பண்ணல. விளையாட்டா கேட்கறான், தமாஷா கேட்கறான், என்ன மருந்து கொடுக்குறீங்கன்னு கேட்கறான். மருந்துக்கு அவன் அடிமை ஆயிட்டான். அவனை நான் எப்படி குணப்படுத்த முடியும்? எவ்வளவு அறிவீனமான செயல் இது. மரணத்தை வந்து சந்தித்துத்தான் ஆக வேண்டும். அது வரும், வரும்போது நமக்கு தெரியாது. தெரிந்தே வந்தாலும் அதற்கு தயார்படுத்தி கொள்ள வேண்டும். மரணத்தை வெல்ல முடியாது. சொல்ல போனா ஊரை ஏமாற்ற முடியாது. அவர் விற்கிறாரா, அவருக்கு அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. அது எதுக்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கும் தெரியல. இப்போ இந்த சிறுதானிய உணவுகள்லாம் பறவைகளுக்கு உண்டானதுன்னு நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கேன். பறவைகளுக்கு உண்டானதான் சிறுதானியங்கள். அதை நம்மளை சாப்பிட சொல்லி பிரதமர்லாம் பெரிய பெரிய விளம்பரம்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க ஆரம்பிச்ச உடனே என்ன ஆயிடுச்சுன்னா அரிசி வகைகள்லயே ஒரு பத்து இருபது வகை வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு அரிசி தான் பொன்னி இருக்கும், இட்லி அரிசி இருக்கும்.
அதை விட்டா அதில் கொஞ்சம் மாறுதல் பண்ணி பிபிடி அரிசி இருக்கும், அதை விட்டா பச்சரிசி இருக்கும். இவ்வளோதான். பாயில் பண்ணாத அரிசி பச்சரிசி. அதில் மோட்டார் ரகம் பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரேஷன் கடை அரிசி, அப்புறம் சிவப்பரிசின்னு கேரளாவில் சாப்பிடக்கூடிய அந்த அரிசி இருக்குது. இவ்வளோதான் சார் அரிசியாக இருந்தது. இப்போ என்னென்னமோ வருது சார். க இவங்க சொல்கிறான், இப்போ ஆரம்ப காலத்தில் நாங்கள் போட்ட அரிசி எல்லாம் எல்லாம் நம்ம எல்லாம் விட்டுட்டதுனால தான் நோய் வருதுன்னு. எவ்வளோ பெரிய புழுகள். இந்த சித்த மருத்துவர் ஒரு இருக்கா ஒருத்தர் இருக்கார், அவர் மூஞ்ச பண்ணு மாதிரி இருக்கும். அவரும் நிறையா அவருக்கெல்லாம் மெடல்லாம் கொடுக்குறாங்க, பெரிய பெரிய ஸ்டேஜிலெல்லாம் ஏற்றி விட்டு அவருக்கெல்லாம் அப்படியே அந்த அந்த வளர்ற குழந்தைங்கிட்ட சொல்றாரு, நீங்கள் இந்த உணவு எடுங்க அந்த உணவு. சார் நான் என்ன சொல்றேன்னா, சீமான் சொல்றாரு இல்லைங்களா, அரை கிலோ மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிடு, சும்மா ஜம்முன்ற ஆள் எப்படி இருக்கார் பார்த்தீங்களா? சீமான் தெரியும் உங்களுக்கு, தெரியாதா? நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவனர் அவர் சீமான். எப்படி இருக்கார் பாருங்க, பார்க்கறதுக்கு எப்படி இருக்காருங்க. வயசு பையன்லாம் பக்கத்துலேயே நிற்க முடியாது. அவர் அரசியல் வந்து அற்புதமா பண்றாரு, அது வேற விஷயம். பட் அவர் உடல் விஷயத்துல எப்படி இருக்காரு பாருங்க. அவருக்கும் சில டைம் மயக்கம் வந்தது. அது வந்து பேசும்போது ஒரு மாதிரி அது த நீர் சத்து குறைஞ்சதுனால அவருக்கு மயக்கம் வந்திருக்கலாம். அதனால அவருக்கும் நோய் இருக்குன்னா நம்ம கண்டுக்க கண்டுக்கூடாது. எல்லாத்துக்குமே நோயோட தான் படைக்கிறோம். அது இன்னொரு வீடியோவில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நான் பகிர்ந்திருக்கிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன, என்ன உடல் கேட்குதோ என்ன வயிறு கேட்குதோ சாப்பிடுங்க. சர்க்கரையும் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை, ஒரு கருமமும் இல்லை, பயப்படவே வேணாம். பஜ்ஜியை வாங்கி எண்ணெயை தேய்க்கிற வேலையெல்லாம் விட்டுருங்க. நான் தான் சொல்றேனே, இன்னைக்கு வரைக்கும் நான் கிட்டத்தட்ட இந்த சில்லி சிக்கன் எனக்கு தெரிஞ்சு இந்த அறிமுகமானது சில்லி சிக்கன் அறிமுகமாகி கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். அது அறிமுகமான நாள்ல இருந்து பாமாயில தான் பொரிக்கிறாங்க. ஏன்னா அது கட்டுப்படி ஆகாது. கடல் எண்ணெய் நல்லெண்ணெய் இதெல்லாம் இந்த எண்ணெயிலெல்லாம் போட்டால் கட்டுப்படி ஆகாது. பாமாயில தான் பொரிக்கிறான். திருப்தியா சாப்பிட்றேன். நைட்ல இன்னை இன்னைக்கு வரைக்கும் சாப்பிட்றேன் சார், இன்னைக்கு வரைக்கும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். எந்த கொலஸ்ட்ரால் எனக்கு ஏறுது, எந்த இங்கே ஹார்ட்ல அடைக்குது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அது பாட்டுக்கு வருது. மரணம் வந்தால் செத்துடலாம் சார். இதுல என்ன இருக்கு? இந்த உடலை காப்பாத்துறதுக்காக என்னென்னமோ திங்கிறான் சார். ஒரு அரை சப்பாத்தி திங்கிறது, கருப்பு கவுனி அரிசி, அதெல்லாம் கண்ணிலேயே பார்க்க முடியாது, அருவருப்பா இருக்கும். அதை போய் உப்புமா செஞ்சு, அதுவும் திணையிலேயே உப்புமா. ஒருத்தர் என்கிட்ட, அவர் தான் நான் சொன்னேன், இந்த இந்த கடைக்கோடியில் இருக்காரு, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காரு. நான் இப்பதான் டிஸ்ட்ரிக்டே சொல்றேன். அவர் என்கிட்ட லைனுக்கு வரும்போது கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கிலோ பாடி வெயிட் குறைஞ்சுதான் அங்கேருந்து எனக்கு லைனுக்கு தான் வந்தார். நேரில் நான் அவரை பார்க்கவே இல்லை. சந்திக்கணும் நேரம் வராதிங்கன்ட்டு. இவ்வளோ தூரம் எதுக்கு வரைக்கும் தேவையில்லாத குணமாயிட்டார், நல்லா இருக்காருன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் என்கிட்ட க கரண்ட்ல வரல, குணம் பண்ணி தான் அனுப்பிச்சேன். அவர் என்ன சொல்றாருன்னா, காலையில திணை உப்புமா அந்த மாதிரி, மதியம் திணை, அந்த திணையர் அதனா குதிரை வாலி, அது என்னமோ சின்ன சின்னதா இருக்குது, அதுலதான் உப்புமா, அதுலதான் எல்லாம் எல்லாமே நைட் வரைக்கும் அதிலேயே செஞ்சு சாப்பிட்டா சார் உடம்பு தாங்குமா? அநியாயம் இல்லையா? என்னென்ன இருக்கோ எல்லாம் சாப்பிடுங்க சார். ஃப்ரைட் ரைஸா சாப்பிடுங்க, நூடுல்ஸா சாப்பிடுங்க, மஞ்சூரியனா சாப்பிடுங்க, என்ன வேணுமோ சாப்பிடுங்க. அரிசியில என்னென்ன வகை உங்களால செய்ய முடியும், ஆப்பம், பணியாரம், முட்டை ரோஸ்ட் எல்லாம் எல்லாம் சாப்பிடுங்க சார். சர்க்கரை ஏறாதுங்கிற திரும்ப திரும்ப நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஏற சர்க்கரையை குறைக்கிற அந்த ரகசியம் தெரிஞ்சால் இந்த நோயை ஈஸியா வென்றலாம், சர்க்கரை நோயை வென்றலாம். அதே போல மரணத்தை மட்டும் வெல்ல முடியாதுன்னு மட்டும் முடிவு பண்ணுங்க, ஒருபோதும் வெல்ல முடியாது. நீங்க நான் ஏற்கனவே சொன்னேன், ஆக்சிடென்ட் சாகிறதெல்லாம் எப்படின்னு உங்க மனசுல தோணலாம். ஆக்சிடென்ட்ல சாகிறானே சார் அது எப்படின்னு நீங்க கேட்கலாம். அதெல்லாம் இல்லை. ஆக்சிடென்ட்ல சாகிற அந்த நேரம் வரும்போது, ஒருத்தர் ஆக்சிடென்ட்ல தான் சாகணும்னு நேரம் வரும்போது அவனுடைய மூளை செல்கள்லாம் பாதிக்குது, முதல்லயே பாதிக்குது. நான் கண் கூட அனுபவிச்சேன், எனக்கு அனுபவிச்சேன். அந்த ஒரு செகண்ட் மூளை வந்து தடுமாறிடுது, அப்படி தடுமாறிடுது. ரோட்ல ஒரு நாள் நடந்தே போயிட்டு இருக்கேன் சார், திடீர்னு வாக்கிங் போறேன். வாக்கிங் வந்து நான் ஒரு பைத்தியக்கார மாதிரி அப்ப போயிட்டேன். வாக்கிங் எப்படி போகணும்னா எதிர்மறையா தான் போகணும், எதிரில் லாரி வர மாதிரி தான் போகணும். நீங்க லெப்ட்ல வாக்கிங் போகக்கூடாது, எப்பவுமே போகக்கூடாது. நிறைய ஆக்சிடென்ட் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி லெப்ட்ல போயிட்டு இருக்கேன், ஒரு டர்னு காலை எடுத்து ரோட்ல வைக்கிறேன், பின்னால் இருந்து ஒரு பஸ் அவ்வளோ ஃபாஸ்டா கிராஸ் பண்றான். ஒரு செகண்ட் விட்டுருந்தா இறந்துருப்பேன் நான், அடிச்சு தூக்கியிருப்பான், நசுக்கிட்டு போயிருப்பான். டக்குன்னு காலை எடுத்து கீழே வச்சுட்டேன். அந்த ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் மூளை மழுங்கிடுச்சு, கடவுள் காப்பாத்திட்டார், விதி என்ன விதி என்ன காப்பாத்திடுச்சு. இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் இல்லை, நிறைய இன்சிடென்ட் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்ல உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். மரணத்தை கண்டு ஒருபோதும் பயப்படாது. ஏன்னா அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிற நேரத்தில் மூளை உங்களை கொலைப்பட்டுரும். கொலை பிடிச்சுன்னா உங்களுக்கே தெரியாது. நீங்க அதான் நல்லா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஆக்சிடென்ட் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஏன் இவன் போய் மாட்டுறானே தெரியாது. பஸ் போயிட்டு இருக்கோம், லெப்ட் லெப்ட் ஓவர் ஓவர்டேக் பண்ணுவான், லெப்ட்ல போய் ஓவர்டேக் பண்ணுவான், எதிரில் லாரி வரும்போது ரைட்ல ஓவர்டேக் பண்ணுவான். அந்த ஒரு செகண்ட் அவனுடைய மூளை தடுமாறும். அப்படிதான் மரணத்தை கொடுக்கும் விதி, அப்படிதான் விளையாடும். நீங்க என்ன தடுத்து நின்னாலும் போகாது. இயற்கையாவே கொஞ்சம் சுலோவா மிதமான வேகம் உயிருக்கு விவேகம்னு சொல்லுவாங்க. மிதமான வேகத்துல நீங்க பயணித்தால் விபத்துக்கள்ல இருந்து தப்பலாம், ஆனா மரணத்திலிருந்து தப்ப முடியாது. ரயில்ல அடிபட்டு பொழைச்சவன்லாம் எனக்கு எனக்கு தெரியும் சார், நான் பார்த்திருக்கேன், நானே காப்பாத்திருக்கேன். கீழே தடிக்கூட்டு விழுந்து இறந்தவனை காப்பாற்ற முடியல, இறந்துடுறான். தடிக்கூட்டு கீழே விழுந்தவன் இறந்துடுறான். அதனால விதி வந்து வலியது, மரணம் எப்போதும் வரும். யார் சொல்றதையும் கேட்காதீங்க, எவனுடைய அறிவுரையும் நமக்கு தேவையில்லை. உங்க மனதுக்கு என்ன தோணுதோ சொல்லுங்க, செய்யுங்க. உள்ளத்தில் உள்ளதை உதட்டினில் வைப்பவன் எவனோ அவனே மனிதன் பாடுவார் எம்ஜிஆர். நாளொரு மேனை பொழுதொரு நடிப்பு அவன் பேர் மனிதன் இல்லைன்னு பாடுவார். ஒரு பாடல், அற்புதமான பாடல்லாம் இருக்கு. நான் சொல்றது இதுதான், மரணத்தை வெல்ல முடியாது, மரணத்தோட போராடாதீங்க. தப்பிக்கலாம்னு நினைச்சிட்டு ஒரு மாத்திரைக்கு பத்து மாத்திரை எடுக்காதீங்க. சர்க்கரை நோய்க்கு பற்றி தான் இந்த வீடியோவை நான் போட்டேன். இதை சொல்ல வேண்டிய ஒரு கடமை எனக்கு வந்தது. நீண்ட நாள் வீடியோ நான் போடல, சலிச்சு போய் தான் விட்டுட்டேன். தொடர்ச்சியாக என்னுடைய பழைய வீடியோக்களை பாருங்க. பயப்படவே வேணாம் சார். நிம்மதியாக வாழ்றதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா சுவையான உணவுகளை எடுத்துக்காங்க. சுவையான உணவுகளை எடுக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா பணம் சம்பாதிக்கிற வழியை தெரிஞ்சுக்காங்க. இல்லைன்னா இந்த நோயிலிருந்தோ மரணத்திலிருந்தோ ஒருபோதும் நீங்க வெளியே வரவே முடியாது.
சிரமப்பட்டு நோய்வாய்ப்பட்டு மரணம் வேணும்னா நீங்க இப்படியே வாழ்ந்துட்டு போங்க. இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோட சந்திப்போம். நல்ல விஷயங்களோட நான் உங்களோட தொடர்புக்கு வரேன்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.